போட்டு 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 போட்டோம். நாங்கள் கடைசியில் வருவோம். ஆ ஓட்டினேன். ஹலோ, என்னம்மா? இந்த ரே வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கேன். இன்னும் ரேஸ் முடியல, இன்னும் ஒரு ரேஸ் இருக்குது. எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? அப்படியா? சரி சரி. ம் சரி சரி சரி. ஆ சரிம்மா, நம்ம வீட்டுக்கு வருவேன்னு நினைக்கிறேன், பார்க்குறேன். பெருநாள் கிட்ட தானே ரேஸு? ஆ சரி. என்ன சாப்பாடு? சரி வரேன். சரி.
மோர்ச்சையில் முதலாக நிற்க வேண்டிய வண்டி வீர முனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இளந்தகுளம், முருகன் சின்னங்கவுண்டர் கே துரைசாமி, குமரன்
Rekla Rasigan.
அந்த வாரம் வச்சுக்கோ.
நடுக்காட்டூர், உஷாத் கொப்பு சித்தாம்பட்டி, நல்லு நல்லுச்சாமி கறி மூட்டை வியாபாரி பாக்குவெட்டி, சூரியநாதன் அரியநாதபுரம் ஆப்பனூர், நாகநாதன் பிரதர் பாலமுருகன் பால்பண்ணை ஆப்பனூர், நல்ல உருமன் துணை தேவாரம் தேனி மாவட்டம், எம் எஸ் கமலா காயத்ரி சக்கமாலுபுரம், வில்லுலிங்க தேவர் வேணாச்சானா வில்லுலிங்க தேவர் மறவர் கருத்துக்குளம், Mangudi brothers Pudukkottai, Karthik Indian army Guna Indian army Virusampatti, Pandala Raja கறிக்கடை நாகலாபுரம், வைஜெயந்தி சுப்புலாபுரம், செல்வ பாக்கியம் கச்சேரி தலைவர் தேவனுக்கே மகிமை சின்ன பரமசிவம் பிள்ளை செம்மப்புது.
அண்ணே சீட்டு வாங்குறவங்க கடைசி வரல சீட்டு வாங்க. எல்லா மாடு பூட்டியா தின்னு முதல் மாடு விடுங்க. அட்வான்ஸ் விட்டுறாதீங்க. போட்டுங்க போட்டுங்க போட்டுங்க. வாழவந்தாள்புரம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றார். தேன்சிட்டு இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முருகசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தேக்குளம் முகிலன் சின்ன கவுண்டர் துரைசாமிபுரம் குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூர் இணைந்து முதலாவதாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சுசாந்த் திருமாறன் கொப்பு சித்தாம்பட்டி. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு சூரியநாதன் அரியநாதபுரம் கருப்பசாமி துணை அரியநாதபுரமா நாகநாத பாலமுருகன் பால்பண்ணை ஆப்பனூரா. நல்ல குருமன் தேனி மாவட்டம் தேவாரம்மா எம் எஸ் குமரா காயத்ரி சக்கமா குருமா இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சுசாந்த் திருமாறன் கொப்புட்டி தாம்பட்டி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ரைட்டு நல்லுசாமி கரும்பூட்ட வியாபாரி பாக்கு வெட்டி இணைந்து இரண்டாவதாக.
ஆ
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பு சாமிதுரை சூரியநாதன் அரியநாதபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது நாகராஜர் பிரதேஷ் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனார். சுத்தினத்த முத்தா மாணவர் கருத்துல மயிலா ஆப்பனூர் வீரகுமாரா மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா கடுமையான போராட்டம் தக்கமால்புரம் செல்வமா.
ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்கண்ணே.
தமிழகத்தின் தலை சிறந்த காலைகள் மட்டும் தானே கொஞ்சம் தமிழகத்தின் தலை சிறந்த காலைகள் மட்டும் தலை சிறந்த சார்ந்தது வந்து பெறும். இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா வீர முனியசாமி ஊராட்சி மன்றத்தில் எழுந்திருக்குளம் முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் குமரவேல் ஆடியோ நடுக்காட்டு ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்துள்ள மகிழ். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சுசாந்த் திருமாறன் கொப்புட்டி தாம்பட்டி நல்லுசாமி கரும்பூட்ட வியாபாரி பாக்கு வெட்டி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது மூன்றாவது இடத்தினை விருப்பதற்கு நாகநாதன் முருகன் பால் பண்ணை ஆப்பனூரா கொப்புஞ்சித்தாம்பட்டி பாக்கு வெட்டியா சக்கமால் புறமா அரியநாத புறமா.
மொத மாட்டை விட்டுருண்ணே. இதில் ஓட்டிக்க
கடுமையான போராட்டம். மாங்குடி பிரதேஷ் புதுக்கோட்டை மாவட்டம் இளவஞ்சி தேவர் மறவர் கருத்தல் குள்ளமா மறவர் கருத்தல் குள்ளம் பாண்டியா சக்கமால்புரம் செல்வமா சுத்திநத்தம் முத்தா ஆப்பனூர் வீரகுமாரா மறவர் கருத்தல் குளம் மயிலா.
ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்கண்ணே
முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோத்துவார். குமரவேல் ஆடியோ நடுக்காத்தூர் குமரவேல் ஆடியோ நடுக்காத்தூர் முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிகிறார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுசாந்த் திருமாறன் கொப்புஞ்சித்தாம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நாகநாதன் முருகன் பாலமுருகன் பால்பண்ணை ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர். நான்காவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து நான்காவதாக மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா சக்கமால்புரம் செல்லசாமியா சக்கமால்புரம் செல்வமா ஆப்புணம் வீரகுமாரா சுத்திரத்த முத்தா மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா. தமிழகத்தில் தலை சிறந்த காளைகள் மட்டும் தலை சிறந்த சார்புகள் பங்கு பெறும் தேர்ச்சிட்டு மாற்று வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முகிலன் சின்னக்கவுண்டர் கே துரைசாமிபுரம் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோக்குளம் குமரவேல் ஆடியோ நடுக்காட்டுவார்.
ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்கண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி கொஞ்சம் வழிபட டிரைவர் கொஞ்சம் வழிபட ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் கொள்ள மயில் துரைசாமி நடுக்காட்டு கணை. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா நாகநாதன் முருகன் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனா ஆப்பனூர் வீரகுமாரா.
மரவர் கத்திரக்குளம் மயிலா செல்லசாமியா சக்கமால்புரம் செல்வமா மரவர் கத்திரக்குளம் பாண்டியா கடுமையான போராட்டம்.
ஓட்டினேன் ஓட்டினேன்.
ராமநாதபுரம் மாவட்டமா மாவட்டமா மதுரை மாவட்டமா மாவட்டமா? முதலாவது வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் முதலாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் எல்லைக்குள்ளா முகிலன் சின்ன கவுண்டருக்கு துரைசாமிபுரம் குமரவேல் ஆகியோர் நடுக்காட்டு நடுக்காட்டுவார்.
ஓட்டிக்கணே ஓட்டிக்கணே ஓட்டிக்கிட்டே இரு.
ஓட்டி வருகின்ற சார்பு மறவர் கருத்தலுக்குள்ள மயில். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நாகலாபுரம் பாலமுருகன் பால்பண்ணை ஆப்பனூர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சார்பு ஆப்பனூர் வீரகுமார் துணை சார்பு காசு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது துசார் திருமாறன் கொப்பு சித்தாம்பட்டி நல்லுசாமி மறுமூட்ட வியாபாரி பாக்குவெட்டி. சின்ன பரமசிவ பிள்ளை செம்மப்பூர் நான்காவதாக. நூறா நூறா நடுக்காட்டு ஊட்டக்குள்ளமா துரைசாமி புறமா மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா ஆப்பனூர் வீரகுமாரா சக்கமால்புரம் செல்ல சாமியா நான்கு பேருக்கு ஒரே நான்கு பேரு கலர்கள் தனியா. முதலாவது வந்து மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா வீரகுமாரா மயிலா வீரகுமாரா கார்த்தியா வீர கணேச கணேஷ் இருக்க கணேச கார்த்தி ரெண்டு பேரும் இருக்க ரெண்டு பேரும் இருக்க மாடு அடவிடக்கூடாது, விறகு ஓடிக்க. ஆமா, உங்களுக்கும் சத்தம் போடக்கூடாது, நல்ல ஓட்டாளியோ உங்களுக்கும் சத்தம் போடக்கூடாது. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் ஊம்பக்குளம் குமரவேல் ஆடியோ நடுக்காட்டுவார். முகிலன் சின்ன கவுண்டர் பைக் வந்து அட்வான்ஸ் ஓட்டல அட்வான்ஸ் ஓட்டல பைக் உடைய செல்லப்புல. முதலாவது முதல் இடத்துல முடிப்பதற்கு செல்லசாமியா செல்லசாமியா மயிலா வீரகுமாரா கார்த்தியா சேதுபதியா கணேசா. போட்டு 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 வேகமா போட்டு வேகமா போட்டு பத்து நல்ல நம்ம சொல்லுவோம். வேகமா போட்டா வேகமா போட்டா வேகமா போட்டா. அவர் கருத்துல மயிலா போட்டு முன்னாடி போட்டா பச்சை கொடி வந்து அடிக்கிறேன், பச்சை கொடி வந்து அடிங்க.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
செல்லசாமி மயில வந்து அடிங்க, செல்லசாமி வந்து அடிங்க. சூப்பர் சூப்பர், ரொம்ப நல்லது ரொம்ப நல்லது. செல்லசாமியா மயிலா வீரகுமாரா சுத்தினத்தை முத்தா கொப்புச்சிட்ட பட்டியா ஆப்பனூரா செம்ம குதிரா.
ஓட்டுனே ஓட்டு முன்ன வைண்ணே முன்ன வைண்ணே. வெள்ளச்சாமி ஓட்டுற மாட்டு ரொம்ப பவராக இருக்குது. ஓட்டுனே முன்ன ஓட்டிக்கிற இழுத்துரு இழுத்துரு.
யாரும் அடக்கிறா. முதலாவதாக பரமசிவம் சம்மப்புதா, இரண்டாவதாக கொப்பச்சித்தாப்பட்டி, மூன்றாவதாக குமரவேல் ஆடியோஸ் நடுக்காற்று வீர முனியசாமி இழந்திருக்கிறார். நான்காவதாக நாகநாதன் பிரதேஷ் பாலமுருகன் பால் பண்ணை பாலமுருகன் பால் பண்ணை பாலமுருகன் பால் பண்ணை மயிலா வீரகுமாரா சுத்தினத்த முத்தா.
மொத மாட்டை விட்டுருண்ணே, லேட்டஸாக சைடில் விடுனே.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா சின்ன பரமசிவம் செம்மப்புது செம்மப்புது செம்மப்புது.
ஆ அப்படியே ஓடிக்க
தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துதா நோக்கி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லத்தாமி துணைச்சாரதி வாத்தப்படி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுசாந்த் சிவபாரன் கொம்பு சித்தாப்பட்டி நல்லுசாமி கருமூட்டை வியாபாரி பாக்குவிட்டு ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர முடியசாமி மன்ற தலைவர் இழுத்துள்ளார். குமரவேல் ஆடியோ நடுக்காட்டூர் முகிலன் சின்னக்கருது கே துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்துக்குள்ள மயில் துணைச்சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். நான்காவது வந்து கொண்டிருப்பது நாகநாதன் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் துணை சாரதி அரியநாதபுரம் ஆப்பனூர் அரியநாதபுரம் காப்பு.
ஓடிக்கண்ணே ஓடிக்கண்ணே.
முதல் இடங்களை பிடிப்பதற்கான இரண்டாவது மூணாவது நாலாவது பாடம் அடுத்தவங்க முத்தண்ணே மயிலண்ணே வீரகுமார் மச்சான் யாரும் அடுக்கிறவனா நல்ல ஒரு வச்சுங்க.
யாரும் அடிக்க வேணா, நல்ல நல்ல ஒரு ஓட்டு பிடிச்சி கடைசி பண்ணு, அவ்வளவுதான். விரசு மட்டும் ஓடிங்க. வந்துருமே அண்ணே, கேமரா வண்டி ஒருத்தர் ஒரே இருங்க. மாடு பார்த்தா தான் மாடு பிடிச்சி ஓடியாங்க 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 ஓடியாங்க. கேமரா வண்டி காலை திருவன் திருநாதன் ரேட்ல ஓடியாங்க, சின்ன பிள்ளை ஓடியாங்க. வாங்க வாங்க வாங்க. அண்ணா வந்துருந்தேன் வந்துருந்தேன். திருநாதன் ஓடியாங்க, Rekla Rasigan காலை திருவன் வாங்க. எல்லாரும் சொல்றாங்க, ஒத்தமுறன் புத்த ஓடியாந்துருங்க. நான் ஓடியா ஓடியா ஓடியாங்க ஓடியாங்க ஓடியா முன்னாடி ஓடியாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது பரவசிவம். சின்ன பரவசிவம் பிள்ளை செம்ம
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்கண்ணே.
வருகின்ற சாரதி சத்தாமால்புரம் செல்லசாமி துணைச்சாரதி சாத்தங்குடி செய்து கொள்வார். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை விருப்பதற்கு வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை குள்ளம்மா குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூரா முத்தா வீரகுமாரா மயிலா முத்தா வீரகுமாரா மயிலா சுத்தினத்த முத்தா மகளிர் கண்டிருக்குள்ள மயிலா ஆப்பனூர் வீரகுமாரா.
நைஸ் நைஸ் ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு. மொத மாட்டை விடுனே மொத மாட்டை விடுனே மொத மாட்டை விடுனே. நடு ரோட்டில் வச்சுக்கண்ணே.
ஆனா யார் யாரும் அரைக்க வேணாம், நல்ல ஒரு ஓட்டி நான் அப்படியே விரசு மட்டும் ஓடிங்க. யார் யாரும் அரைச்சிட வேணாம். மாடு கண்டு வெட்டு போச்சுன்னா பாவம்னே பார்க்க முடியாது, ரெண்டு மாசம் ஓடாது. முதலாவது வந்து கொண்டிருப்பது சின்ன பரமசிவம் பரம சின்ன பரமசிவம் பிள்ளாய் செம்மப்புதூர் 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 ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி துணைக்கார்.
ஓடிக்கண்ணே ஓடிக்கண்ணே ஓடிக்க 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 ஓடிக்கண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பதா சின்ன பரமசிவம் பிள்ளை செம்மப்புதூர் கோவிலுக்கு மகனை செல்லப்பாசியம் கச்சேரி தளவாய்புரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி துணைச்சாரதி சாத்தங்குடி சேதுபதியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சுசாந்த் குமார் கொம்பு சித்தாம்பட்டி நல்லுசாமி கரும்பூட்ட வியாபாரி தாக்கு வெட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்தை ஒத்த. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோக்குளம் இவரூர் ஆகியோர் நடுக்காட்டுவார். முகிலன் சின்னக்கோட்டை துரைசாமி சாதியனை வேட்டி எழுதுங்க. நான்காவதாக நாகநாதன் பொருள் பாலப்பட்டை ஆப்பனார் ஆப்பனூர் வீரகுமாரா முத்தினத்தை முத்தா மகளூர் சங்கருக்குள்ள மயிலா ஆப்பனூரா நடுக்காட்டூரா செம்ம புதூரா கடுமையான போராட்டம். துரைசாமி பிரமா கொங்கு சித்தா பட்டியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சின்னம் சின்னம் ரைட்டு. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவது இடத்தினை விருப்பது நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நாகநாதன் முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது.
துணைச்சாரி சாத்தங்குடி சேதுபதியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கொப்பு சித்தாம்பட்டி பிரசாந்த் திருமாறன், கொப்பு சித்தாம்பட்டி நல்லுசாமி கருப்பையா வியாபாரி காக்குறிச்சி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நாகநாதன் பிரதர் பாலமுருகன் பால். மைக் வண்டிக்கு முன்னா வர மாதிரி தான் முதல் மாடு. மைக் வண்டிக்கு முன்னா வர மாதிரி தானே முதல் மாடு. தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாபுரம் சின்ன பரமசிவம் பிள்ளை செம்ம புது இணைந்து முதலாவதாக தனியா. பரவாயில்லை மட்டும்தான் பரிசு, யாரும் அடக்கிற வேணாம். முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிடுச்சு. சின்ன பரமசிவம் பிள்ளை செம்மப்புது தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம். ஆனா அடைச்சிடாதியா அடைச்சிடாதியா. இரண்டாவது மூணாவது இடத்துல ஓடாத ஓடாத ஓடாத. டேய் டேய் யாராவது டேய் ஓடாதயா. ஏன்டா ஓட்டிய ஓடுறியா? ஆப்போடு வீரகுமாரா சுத்திரத்த முத்தா ஓடாதியா. அறிக்க மாட்டோம். பஞ்சாயத்து வச்சானா அறிக்க மாட்டான். பஞ்சாயத்து வச்சா அறிக்க மாட்டோம். ஓடாத ஓடாதியா. சுத்தினத்த முத்தா ஆப்பனர் வீரகுமாரா, சுத்தினத்த முத்தா ஆப்பனர் வீரகுமாரா மறுவர் கருத்தல் குல மயிலா. ஆப்பனர் வீரகுமாரா மறுவர் கருத்தல் குல மயிலா. ஆப்பனர் வீரகுமாரா மறுவர் கருத்தல் குல மயிலா. சுத்தி நத்தமா மயிலா வீரகுமாரா, மயிலா வீரகுமாரா முத்தா, மயிலா வீரகுமாரா முத்தா, மயிலா வீரகுமாரா முத்தா. கொப்புச்சி தம்பட்டியா போட்டு வைக்கணும். கொப்புச்சி தம்பட்டியா ஆப்பனூரா நடுக்காட்டூர் இளமை குலமா.